என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் வரும் என்றால் அது எனக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதமே அன்றி உலகத்தான் கிட்ட, உயர் அதிகாரி கிட்ட, இந்த உலகத்து உற்றார் உறவினர் கிட்ட ஆசீர்வாதத்துக்காக உதவிக்காக நான் கைகளை ஏந்த மாட்டேன். என் குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம் வரும் என்றால் அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நன்மை தருகிற தேவனிடத்திலிருந்து கிடைக்கிற ஆசீர்வாதமே அன்றி உலகத்தான் கிட்ட ஆசீர்வாதத்துக்காக நான் கைகளை ஏந்த மாட்டேன். என் உயர் அதிகாரி கிட்ட உதவிக்காக ஆசீர்வாதத்துக்காக கைகளை ஏந்த மாட்டேன். என் உற்றார் உறவினர் கிட்ட ஆசீர்வாதத்துக்காக கைகளை ஏந்த மாட்டேன். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வரும் என்றால் அது எனக்கு நன்மை தருகிற தேவன் தருவார். என் வீடு வேணும், எனக்கு வாகனம் வேண்டும், எனக்கு வேலை வேண்டும், பிள்ளைகளுக்கு தே- நன்மைகள் வேண்டும் என்றால் எனக்கு கர்த்தர் முன்குறித்த கர்த்தர் எனக்கு நன்மை தருவாரே ஒழிய நான் என் குடும்பத்திற்காக நான் யாரிடத்திலும் உதவிக்காக கைகளை ஏந்த மாட்டேன். என் சபையில ஒரு ஆசீர்வாதம் வரும் என்றால் எனக்கு கர்த்தர் தருவார். என் ஊழியத்துல ஒரு நன்மை வரும் என்றால் எனக்கு கர்த்தர் தருவார். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வரும் என்றால் அது எனக்கு கர்த்தர் தருவார். நான் உன்னிடத்திலிருந்து ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சை வாராகிலும் நான் வாங்கி கொள்ள மாட்டேன் என்று அவருக்கு மறு உத்தரவு தருகிறார். அல்லேலூயா.